வணக்கம். ஜி த்ரீ செய்திகளுடன் இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி.
வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார்.
கரூரில் சிறுவர் மற்றும் சிறுமிகளுக்கு நடைபெற்ற மாவட்ட அளவிலான செஸ் போட்டியில் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் போட்டியிட்டனர்.
இனி விரிவான செய்திகள். கரூர் செஸ் அகாடமி சார்பில் மாவட்ட அளவிலான சிறுவர் மற்றும் சிறுமிகளுக்கு செஸ் போட்டி கரூரில் உள்ள தனியார் பள்ளி ஒன்றில் நடைபெற்றது. இந்த போட்டியில் ஒன்பது வயது, பதினோரு வயது, பதிமூன்று வயதுடைய சிறுவர் சிறுமியர்களுக்கு என பல்வேறு பிரிவுகளாக போட்டிகள் நடைபெற்றது.
இதில் கரூர் மாவட்டத்தில் உள்ள அரசு மற்றும் தனியார் பள்ளியைச் சேர்ந்த சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்ற கரூர் டெக்ஸ் பார்க் தலைவர் அட்லஸ் நாச்சிமுத்து போட்டியில் பங்கேற்று வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசு கோப்பை, பதக்கங்கள் மற்றும் சான்றிதழ்களை வழங்கி வாழ்த்து தெரிவித்தார்.
இந்த நிகழ்ச்சியில் கரூர் செஸ் அகாடமியின் செயலாளர் செல்வராஜ், மாவட்ட இணைச் செயலாளர் புகழேந்தி, துணைத் தலைவர் சிவகுமார், அமைப்பாளர் மணிகண்டன் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டு போட்டியை சிறப்பாக நடத்தினர். ஜி த்ரீ செய்திகளுக்காக கரூர் மாவட்ட செய்தியாளர் ரா. சம்பத்குமார்.